Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படின்ற பொதுவான ராசி பலன்கள் தனித்துவமாக நமது ராசிக்கு மட்டும்தான் பிரத்யேகமாக இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கி இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் நமது சேனலுக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா புது வீடியோக்களும் உங்களுக்கு மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் பத்தாம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நமது விருச்சிக ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்று தினம் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல பாக்யாதிபதி சந்திர பகவான் வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ளாருங்க. மேலும் ராசிதிபதி செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்துல உச்சமடைந்து காணப்படுகிறாருங்க. ஏழு குழுடன் இணைந்து காணப்படக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமா இன்னைக்கு நமது விருச்சிக ராசி என்பவர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில நல்ல ஜெயிக்கக்கூடிய வெற்றிகரமான ஒரு நாளாக நீங்க அமைப்பெறுவீங்க. அதிர்ஷ்டகரமாக நிறைய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். அதிர்ஷ்ட காற்று வீசக்கூடிய நல்ல யோகம் எனக்கு இருக்கு நண்பர்களே. ஸோ அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதுசாக நிறைய விஷயங்களை ட்ரை பண்றதற்கு முயற்சி புதிதாக நிறைய செய்வதற்கு உகந்த ஒரு நேரங்க இது. இதை நீங்க சிறப்பாக பயன்படுத்தி கொண்டால் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். எனவே சும்மாவே இருக்காதீங்க. இன்னைக்கு ஏதாவது ஒரு காரியங்களை நீங்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களது பெண்டிங்கான ஒர்க்கெல்லாம் இன்னைக்கு உங்களால் முடிக்க முடியும். ஏற்கனவே தடைப்பட்ட காரியங்களை கூட இன்னைக்கு நீங்க தொடர்ந்து நடத்துவதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு வெற்றிகள் வந்து சேரக்கூடிய யோகத்தை நீங்கள் கண்டிப்பாக பெறுவீங்க. இப்பொழுது புனித பயணங்கள், புனித யாத்திரைகள் செய்வதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரலாம். அதுவும் உங்களுக்கு நிம்மதியை ஏற்படுத்தி தருங்க. வியாபார ரீதியாக பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வியாபாரிகளுக்கு நல்ல வருமானம் திருப்திகரமாக அமையக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல பொருளாதார முன்னேற்றம் வியாபார ரீதியாக வந்து சேரும். பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய யோகம் இருக்குங்க. அதன் மூலமாக இன்றைய தினம் பண வரவுகள் கூடும். செல்வ செழிப்பான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. குடும்ப வாழ்க்கையும் இன்னைக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்துல இப்பொழுது குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் புத்திர பாக்கியம் குறித்த நல்ல தகவல் வந்து சேருங்க. உங்க வீட்டுல தொட்டில் கட்டக்கூடிய யோகம் கைகூடி வந்துள்ள ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் வந்து இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அல்லது உங்க வீட்டுல ஏதாவது திருமணங்கள் நடத்தணும் அப்படின்னா திருமண வயதில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணி திருமணங்களே நடக்கல அப்படின்னா அந்த மாதிரி தடைகள் எல்லாமே விலகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இப்பொழுது மங்களகரமான இந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்டு திருமண ஏற்பாடுகளை நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. அது உங்களுக்கு ஆச்சரியம் மற்றும் சந்தோஷம் தரக்கூடிய வகையில நல்ல ரிசல்ட்டை கொண்டு வந்து தரும். திருமண ஏற்பாடுகள் உறுதியாகும். தேதி குறிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உருவாகுங்க நண்பர்களே. இந்த தினம் சில முக்கியமான நபர்களை மீட் பண்ணுவீங்க. அவங்க உங்க வாழ்க்கையில ரொம்ப ஏணி படிக்கட்டா இருந்தவங்களா இருப்பாங்க. உங்க வளர்ச்சிக்கு வித்திட்டவர்களா இருக்கக்கூடிய நபர்களை எல்லாம் நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. அதன் மூலமாக இந்த தினம் இன்னும் சிறப்பாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நல்ல சந்தோஷம் அதிகரிக்குங்க.
மனதளவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் கூறக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. புதிய நம்பிக்கையுடன் செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். உங்க செலவுகளெல்லாம் கண் சமாளிக்கிறதுக்கான சூழல்களும் உங்களுக்கு சாதகமாகவே அமையுதுங்க. எனவே நீங்கள் ஈஸியாக உங்கள் செலவுகள் வந்து ஓரளவு கண்ட்ரோல் வச்சுக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் வந்து இயல்பாகவே இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. குடும்பத்தில் ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்கள் கூடவும் பழகும்போது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். வியாபாரிகளுக்கு புதிய புதிய அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய யோகமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் ரொம்ப நாளாக முடியாமல் இழுபறியா இருக்குது அப்படின்னா இன்னைக்கு அது முடிஞ்சிருங்க. அதனால உங்களுக்கு அந்த மாதிரியான பேச்சுவார்த்தைகள், சுபகாரிய பேச்சுவார்த்தைகள்லாம் சாதகமாக முடியக்கூடிய நல்ல தருணங்களை நீங்கள் இன்றைய தினம் அனுபவிப்பீங்க. வெளிநாடு தொடர்பான பணிகளில் உங்களுக்கு புதிதாக ஆர்வம் ஏற்படுங்க. ஃபாரின் போய் சம்பாதிக்கணுங்கிற ஆர்வம் வந்து இன்னைக்கு அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது நண்பர்களே. இன்றைய தினம் ரிசர்ச் சம்பந்தமான எஜுகேஷனில் நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆராய்ச்சி தொடர்பான எந்த விதமான கல்வி பணிகளாக இருந்தாலும் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கொண்டு வந்து தரும். அதனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. செலவுகளை மட்டும் நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்கணுங்க. அது இயல்பாகவே உங்களால் முடியும். அதனால தன்னம்பிக்கையுடன் செயல்படுங்க நண்பர்களே. உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கு ஸ்போர்ட்ஸ்ல கொஞ்சம் நேரத்தை நீங்கள் செலவிடக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்ளலாம். அதை உருவாக்கி கொள்வதற்கான நேரமும் உங்களுக்கு வந்து சேருங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களை மனக்குறந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க சின்ன சின்ன இன்ப அதிர்ச்சியை நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் வந்து உங்க காதலர் கூட அதிகமான ஒரு இணக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப முக்கிய நண்பர்களே. இன்றைய தினம் உங்க அலுவலக பணிகளை உத்தியோகஸ்தர்களுக்கு பணித்துறையில வந்து பல வேலைகள் வந்து முடிக்கப்படாமல் பாதியில் இருக்கிறதுனால அதோட ரிசல்ட் வந்து இம்பாக்ட் வந்து இன்னைக்கு தெரியுங்க. அதனால உங்க வேலையெல்லாம் நீங்க டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சுக்கிட்டே இருங்க. உங்களுடைய பழைய பெண்டிங்கான ஒர்க் எல்லாத்தையுமே உங்களால் இப்போ முடிக்க முடியுங்க. சில பேர் வந்து ஓய்வு நேரத்தில் கூட ரெஸ்ட் எடுக்கக்கூடிய நேரத்தில் கூட வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடிய சூழல் கூட ஏற்படலாம். அதனால உத்தியோகத்தில் கொஞ்சம் வேலை போல கூடுங்க. ஆனாலும் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக எல்லா வேலையும் முடிக்க முடியும் நண்பர்களே. இந்த தினம் உங்க காதலுடைய தேவைகளுக்காக நீங்கள் வந்து வளைந்து கொடுக்கக்கூடாது. ஓரளவு தான் ஃபிளெக்சிபிளாக இருக்கலாம். ஆனால் எல்லா தேவைக்கும் கால காதலருக்காக நீங்கள் வந்து வளைந்து கொடுக்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கிய நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து உங்களுடைய ப்ராஜெக்ட், அதாவது ஸ்கூல் ப்ராஜெக்ட் பற்றின சில ஆலோசனைகள் வந்து மற்றவங்களுக்கு கொடுக்க வேண்டிய சூழல் உங்களுக்கு ஏற்படலாங்க. உங்களுக்கு ஜூனியர்லாம் வந்து உங்ககிட்ட அட்வைஸ் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. அதனால மற்றவங்களுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுப்பீங்க. உங்களுடைய அனுபவத்தை வந்து நீங்கள் ஷேர் பண்ணிக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி தருவீங்க. இன்னைக்கு திருமண வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு நண்பர்களே. உங்க வாழ்க்கை துணையானவர் நல்ல இன்ப அதிர்ச்சியை இன்னைக்கு கொடுப்பாருங்க. அதனால நீங்க ரொம்ப குதூகலமாக மாறக்கூடிய யோகத்தை நீங்க வந்து உங்களது இல்லற வாழ்க்கை மூலமாக பெறுவீங்க. எனவே சந்தோஷமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். நிறைய புதிய முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். அதிகமான வெற்றிகளையும் கிடைக்க நல்ல வாய்ப்புகளை நீங்கள் சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியும். மகிழ்ச்சியான ஒரு செல்வ செழிப்பான ஒரு நாளுங்க. புதிதாக வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்ற அசையா சொத்துக்களை கூட உங்களால் இப்போது வாங்க முடியும். அந்த மாதிரி நல்ல தருணங்கள் உங்களுக்கு வந்து சேருங்க. அதையும் நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக்கங்க. சொத்து சேர்க்கை ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிரீன் கலர் பச்சை நிறம் வந்து லக்கியஸ்ட் கலராக அமைங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் நம்பர் சிக்ஸ் ஆறாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களுக்கான பொழுது நமது விருச்சிக ராசி என்பவர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் வந்து நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு மனதளவில் புதிய தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய ஆற்றல் மிகுந்து காணப்படுவீங்க. அதனால செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அதிகரிக்கிறதுனால நிறைய வெற்றிகள் உங்களுக்கு வந்து சேருங்க. உங்களுடைய செலவுகளை நீங்கள் ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணக்கூடிய நல்ல சூழ்நிலையும் நீங்கள் அமைய பெறுவீங்க. எனவே சந்தோஷம் அதிகரிக்கும். செலவுகளை குறைச்சிக்க முடியுங்க உங்களால். அதனால கான்ஃபிடென்ட்டாக முயற்சி செய்யுங்க. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு பிசினஸ் பீப்புளுக்கெல்லாம் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. குடும்பத்தில் ஒவ்வொருத்தர் கூடயும் பழகும்போது கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பான ஒரு நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியுங்க. இப்பொழுது சுபகாரிய பேச்சுவார்த்தைகளை நீங்கள் சாதகமாக நல்ல ஒரு முடிவை கொண்டு வர முடியுங்கிறதுனால இன்னைக்கு தாராளமாக சுபமங்கல யோகத்தை நீங்கள் வந்து பயன்படுத்தி கொண்டு சுபகாரியங்களுக்கான ஏற்பாடுகள் பேச்சுவார்த்தைகள் இன்னைக்கு செய்யலாங்க. உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கலாங்க. அதை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் முயற்சிகள் மேற்கொள்ளணும். வெளிநாடு சம்பந்தமான ஃபாரின் ஜாப் குறித்த வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்ளணும். ரொம்ப ஆர்வமாக செயல்படக்கூடிய ஒரு நாளாக நீங்கள் அமைப்பெறுவீங்க. புதிதாக வெளிநாடு போய் படிக்கணும் அல்லது சம்பாதிக்கணுங்கிற ஆர்வம் பெருகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இந்த ஆராய்ச்சி தொடர்பான கல்வி பணிகளில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு யோகமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் உங்கள் துறையில வந்து கல்வித்துறையில வந்து பெற முடியும். உங்கள் ரிசர்ச் எல்லாம் சூப்பராக நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு பெறுவீங்க. எனவே சிறந்த முன்னேற்றகரமான ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.